சஞ்சய், சஞ்சய், என்ன இவன் தூங்கிக்கிட்டு இருக்கான்? எப்பயுமே சஞ்சய் இவ்ளோ சீக்கிரமா தூங்க மாட்டானே, இன்னைக்கே இவ்ளோ சீக்கிரமா தூங்குறான். அது தூங்கும் போது என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. என்ன சாப்பிட்டியான்னு கூட அவன் ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்ல. என்னையே இவன் திடீர்னு இப்படி அவாய்ட் பண்றான்? இந்த போனை பத்தி கேட்கலான்னு வந்தா தூங்கிட்டு இருக்கான். எனக்கு என்ன நடக்குதுன்னு இங்க புரியலையே. எனக்கு மண்டெல்லாம் வலிக்குது. சஞ்சய் என்கிட்ட இருந்து என்னமோ நல்லா மறைக்கிறான். ஆனா என்னன்னு தான் தெரியல. நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும்.
நீ நல்லா இருக்கேல்ல? நான் உன்னை அங்க விட்டுட்டு வந்திருக்க கூடாது. நீ சாப்பிட்டியா, என்ன பண்றேன்னு கூட எனக்கு தெரியலையே.
என்ன இவன் தூக்கத்துல என்ன உளறான்? என்ன உளறான்னு புரியலையே.
நான் அவ்வளோ மோசமா நடந்துக்கிட்டேன்ல, உன்னை கொண்டே ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டு வந்துட்டேன். நான் பொறுப்பா உன்னை என் வீட்டுக்கு தானே கூட்டிட்டு வந்திருக்கணும். நான் ஏன் இப்படி பண்றேன்?
யார் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டு வந்தான்? என்ன இவன் பேசுறான்? அவன் பேசுற எதுவுமே எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. ஹாஸ்டல்ன்றான், வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கணும்ன்றான். இவன் யார பத்தி பேசுறான்? ஒருவேளை ஏதோ கனவு எதுவும் கண்டிருப்பானா?
உனக்கு அங்க நல்ல சாப்பாடு கிடைக்குமான்னு கூட எனக்கு தெரியல. நான் உன் பேச்ச கேட்காம உன்னை கண்டிப்பா வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கணும். நான் மனசாட்சியே இல்லாம நடந்துக்கிட்டேன்ல. நான் நீ என்ன சொல்லியிருந்தாலும் உன் பேச்ச கேட்டிருக்கவே கூடாது. உன்னை வலுக்கட்டாயமா வம்பிழுத்து கூட்டிட்டு வந்திருக்கணும்.
என்ன சொல்றான்? யார கூட்டிட்டு வரணும்னு சொல்றான்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இவன் ஏன் இன்னைக்கு இவ்ளோ வினோதமா நடந்துக்கிறான்? எனக்கு இவன் பண்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்க பார்க்க தலை எல்லாம் கிறுகிறுன்னு சுத்துது. நான் இப்ப என்ன பண்றது? நான் பேசாம இத பத்தி ரோஸ் கிட்டே போய் பேசிட்டு வரேன். எனக்கு இவனை நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு. இவனுக்கு கண்டிப்பா என்னமோ ஆயிடுச்சு. நான் போய் இத பத்தி ரோஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தாதான் எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்.
சாரி லக்ஷனா, என்னை மன்னிச்சிரு. நான் உன்னை கூட்டிட்டு தானே வந்திருக்கணும் வீட்டுக்கு. நான் ஏன் உன்னை விட்டுட்டு வந்தேன்? நான் உன்னை விட்டுட்டு வந்திருக்கவே கூடாது லக்ஷனா. I am so sorry. At least உனக்காக இல்லைனாலும் உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்காகவாச்சும் நான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கணும்ல.
விஜய், இன்னைக்கு பார்ட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு தெரியுமா?
அப்படியா மேடம், ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணீங்க போலயே.
ஆமா ஆமா, நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். ஜாலியா இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபுட்லாம் நிறையா இருந்துச்சு, ஸ்நாக்ஸ் நிறையா இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு செம்மையா என்ஜாய் பண்ணேன். அது மட்டும் இல்லாம பூமாரியா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தால அவள்கிட்ட நிறைய பேசி நல்ல ஃபன்னா இருந்துச்சு தெரியுமா?
பர்றா பர்றா, அப்ப மேடம் துபாயில இருக்கும்போது ஜாலியாலாம் இல்லையா? இந்தியா வந்தாதான் ஜாலியா இருக்கீங்க, அப்படிதானே?
அப்படிலாம் இல்ல, துபாயில இருந்தா உன் சிடு மூஞ்சி உன்னை மட்டும் பார்த்துட்டு இருக்கணும்ல. இங்க பாரு, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியா இருக்குல்ல?
ஆ, நான் சிட்டு மூஞ்சியா? இருக்கட்டும் டி, இருக்கட்டும்.
சரி சரி, அதெல்லாம் விடு. பார்ட்டி ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. நீ ஏன் இங்கே இல்ல, எங்கே போயிருந்த?
அது வந்து ரோஸ், இங்க எனக்கு எல்லாரையும் தெரியாதுல்ல. இவங்க எல்லாம் உன் ஃபேமிலி. எனக்கு இவங்க யாரையுமே தெரியாது. நான் டக்குன்னு அட்டாச்சும் ஆக மாட்டேன். அது மட்டும் இல்லாம என்னோட வைபுக்கு இங்க யாரும் செட்டாவும் ஆக மாட்டாங்க. அதனால தான் நான் என்னோட ஃப்ரெண்டை மீட் பண்றதுக்காக வெளியே போயிட்டேன்.
ஃப்ரெண்டை மீட் பண்றதுக்காக போனியா? ஏய், நீ பிறந்து வளர்ந்தது எல்லாமே துபாய் தானடா. இந்தியால உனக்கு எதுடா ஃப்ரெண்டு?
அது வந்து ஏன் இருக்கக்கூடாது? எனக்கு இந்தியால ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்களே. நான் எப்பயுமே ஆன்லைன்ல தான் நான் அவைலபிளா இருக்கேன். எனக்கு ஆன்லைன்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு உனக்கு தெரியும்ல. அவங்கள ஒரு ஃப்ரெண்டை நான் மீட் பண்றதுக்காக போயிருந்தேன்.
எந்த பொண்ணோட அப்படி மீட் பண்ண போன?
அடியே அடியே, ஃப்ரெண்டு தானே சொன்னேன், பொண்ணுன்னு சொல்லையே. பசங்க ஃப்ரெண்டு தான் மீட் பண்ண போனேன். உடனே அப்படியே கோவம் பொத்துட்டு வருமே.
அப்படியா? அந்த பையனோட பேர் என்ன?
சூரி இல்ல இல்ல, சுரேந்தர்.
என்னது?
சுரேந்தர் ரீ, சுரேந்தர் சுரேந்தர்.
சுரேந்தரா? சரி என்னமோ போ. ஆனா உண்மையா பசங்களை தானே மீட் பண்ண?
ஆமாண்டி அழகு தேவதை, பசங்களை தான் மீட் பண்ணேன். உன் மேல ப்ராமிஸா பையனை தான் மீட் பண்ண, போதுமா?
அப்போ ஓகே, நோ ப்ராப்ளம்.
அடி, உன்ன மாதிரி ஒரு அழகான கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கும்போது எனக்கு வேற எவ்வளையாவது பார்க்கணும்னு தோணுமா என்ன? லூசா நீ?
ஆ, அப்படியே பார்த்து தான் பாரு, உன்னை தொலைச்சு கட்டிட மாட்டேன்.
அதுதான் தெரியுமே மேடம், என்னை தொலைச்சு கட்டிடுவீங்கன்னு. அதுக்காக தான் நான் யாரையும் மீட் பண்ணலாம் போல, பையனை தான் பார்க்க போனேன். போதுமா?
சரி ஓகே.
அப்புறம் ரோஸ், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்றா.
நாளைக்கே நான் துபாய் கிளம்ப போறேன். ஃப்ளைட் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன்.
ஏண்டா இன்னைக்கு தானடா வந்தோம்? நான் இந்தியாவை சென்னை எல்லாம் நல்லா சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள புக் பண்ணி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் இங்க 1 இயர் ஸ்டே பண்ண போறேன்னு தானே சொன்னேன். எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்னு மண்டே ஆட்டிட்டு அதுக்குள்ள புக் பண்ணி வச்சிருக்க.
ஐயோ மேடம், உங்களுக்கு புக் பண்ணேன்னு சொல்லலையே. நான் எனக்கு மட்டும் தான் டிக்கெட் புக் பண்ணேன். நான் நாளைக்கே ஊருக்கு போறேன், அவ்வளவுதான்.
ஆனா என்கிட்ட நீ என்ன சொன்ன? அட்லீஸ்ட் 1 வீக் ஆச்சு நான் உன் கூட ஸ்டே பண்ணுவேன்னு தானே சொன்னேன். இப்போ 1 டே கூட ஸ்டே பண்ணாம கிளம்புற. நான் எவ்வளவு பிளான்ஸ் தெரியுமா வச்சிருந்தேன்? அக்கா, மாமா, பூமாரி, சஞ்சய், நான், நீ எல்லாரும் சேர்ந்து மால்ஸ், தியேட்டர், பீச் நிறைய இடத்துக்கு போலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தேன். நீ என்னடா நாளைக்கே துபாய் கிளம்புறேன்னு சொல்ற?
ரோஸ்மா, ஆக்சுவலி நான் வந்து 1 வீக் இருக்கலான்னு பிளான் பண்ணி தான் வந்தேன். இப்ப திடீர்னு எனக்கு ஒரு பெரிய வேலை அங்க வந்துருச்சு. அதனால நான் சடனா போயாக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
நீ பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்ல. சரி ஓகே, ஏதோ இம்பார்ட்டன்டான ஒர்க்குன்னு தானே சொல்றேன், பரவாயில்ல போய் பாரு.
புரிஞ்சுக்கிட்டதுக்கு thank you.
நான் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிறனால தான் நம்ம கிட்டத்தட்ட 8 இயர்ஸா லவ்ஸா இருக்கோம். இல்லனா எப்பயோ பிரேக்கப் ஆயிருக்கும் உனக்கும் எனக்கும்.
அது என்னமோ சரிதான்.
ரோஸ், பூமாரி வா. பூமாரி, எதுக்கு வெளியவே நிக்கிற? உள்ள வா. ரோஸ், நீ தூங்க போறியா? இல்ல பூமாரி, லேட் ஆகும். என்ன விஷயம்? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் வந்த ரோஸ்.
ஓ அப்படியா, சரி அப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் வெளியே இருக்கேன். பேசி முடிச்சுட்டு என்னை கூப்பிடுங்க, அப்புறமேட்டு நான் வரேன்.
இல்ல விஜய், அவ்வளவு இம்பார்ட்டன்ட்லாம் இல்ல, நீங்க இங்கேயே இருங்க, நோ ப்ராப்ளம்.
அப்ப சரி பூமாரி.
சொல்லுடி, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்க? திரும்பி ஏதோ ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டியா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரோஸ். அப்புறம் என்னாச்சு? அது வந்து சஞ்சய் தூங்கிட்டு இருந்தான். ஆனா தூக்கத்துல நான் உன்னை அப்படி விட்டுட்டு வந்திருக்க கூடாது, நீ சாப்பிட்டியா என்னன்னு தெரியல, நான் தெரியாம உன்னை கொண்டே ஹாஸ்டல்ல விட்டுட்டு வந்துட்டேன், நான் உன்னைய வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கணும்னு அப்படிலாம் பேசிட்டு இருக்கான். ஏ, அது ஏதாவது கனவா வந்திருக்கும், அதனால உளறி இருப்பாண்டி. இல்ல இல்ல, அவன் பேசுனதெல்லாம் பார்த்தா கனவு மாதிரி தெரியல. இன்னைக்கு அவன் லைஃப்ல நடந்ததை பத்தி அவன் பேசுறான்னு எனக்கு தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவன் இந்த மாதிரி பேசி நான் பார்த்ததே இல்ல தெரியுமா? இன்னைக்கு ஃபுல்லாவே அவன் ரொம்ப வினோதமா நடந்துக்கிறான், எனக்கு ரொம்ப வியர்டா இருக்கு.
இவ்வளவுதான் பிரச்சனையா? இதுக்கு சொல்யூஷன் நான் தரேன்.
என்ன விஜய்?
இதுக்கு முன்னாடி சஞ்சய் இந்த மாதிரிலாம் பேசினதை நீங்க கேட்டிருக்கீங்களா?
இல்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
உங்க ரெண்டு பேர்ல யார் முதல்ல தூங்குவா?
இதே எது கேக்குறீங்க?
சொல்லுங்க பூமாரி, யார் தூங்குவா?
நான் தான் தூங்குவேன்.
மிட் நைட்ல என்னைக்காவது எந்திரிச்சிருக்கீங்களா?
இல்ல, எந்திரிச்சதெல்லாம் கிடையாது. நான் தூங்குனேன்னா காலையில தான் எந்திரிப்பேன். நைட் என்ன நடந்தாலும் எனக்கு ஒண்ணும் தெரியாது.
அதுதான் பிரச்சனை. இன்னைக்கு அவர் சீக்கிரமா தூங்கிட்டாரு, அதனால நைட்ல உளறத நீங்க கேட்டிருக்கீங்க, அவ்வளவுதான்.
ஆனா அவன் ஏதோ லைஃப்ல நடந்த மாதிரியே பேசிட்டு இருந்தானே.
நான் ஒன்னு சொல்றேன், நல்லா கேளுங்க பூமாரி. பசங்க நாங்க எப்படி தெரியுமா, எங்க லைஃப்ல ஏதாவது ஒண்ணு சின்னதா நடந்தா கூட அதை எங்க லைஃபோட கனெக்ட் பண்ணி பார்ப்போம். லைக் டிராமால வர ஒரு சீன், இல்ல மூவில வர சீன், இந்த மாதிரி ஒரு சீன்லாம் நம்ம லைஃப்ல நடந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிலேட் பண்ணி பார்ப்போம். மேபி இன்னைக்கு சஞ்சய் ஏதாவது ஒரு த்ரில்லர் மூவி பார்த்துருக்கலாம். மேபி அந்த ஹீரோயினை கொண்டு போய் ஹீரோ ஹாஸ்டல்ல விட்டுருக்கலாம். அதனால அந்த ஹீரோ ஃபீல் பண்ணிருக்கலாம், நம்ம ஹீரோயினியை கொண்டு ஹாஸ்டல்ல விட்டுட்டோமேன்னு. அந்த சீன்ல அந்த ஹீரோவை தூக்கிட்டு சஞ்சய் அந்த இடத்துல இருந்திருந்தானா என்ன பண்ணிருப்பான்னு யோசிச்சுதான் நைட் ஃபுல்லா புலம்பிட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, it's normal பூமாரி.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா பூமாரி, சில டைம் நானுமே அப்படிதான் வளருவேன். You know what, எங்களோட ஹாஸ்டல்ல மொத்தம் 5 பாய்ஸ் இருக்கோம். நாங்க 5 பாய்ஸ்மே நைட்ல எதையாவது வளரிட்டே தான் இருப்போம். அதை காலையில எந்திரிச்சு டிஸ்கஸ் எல்லாம் பண்ணுவோம் தெரியுமா? இது ஜென்ரலா நடக்கிறது தான். இது பசங்களுக்கு மட்டும் இல்ல, பொண்ணுங்க உங்களுக்குமே நடக்கும்.
ஓ அப்படியா? நான் என்னமோ இன்னைக்கு நடந்த ஏதோ ஒரு விஷயம் தான் அவனை அஃபெக்ட் பண்ணிடுச்சோன்னு நினைச்சேன். மேபி இருக்கலாம். ஆமா, நான் கூட இந்த ஸ்டோரியை கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம படத்துல பாக்குறது இல்ல த்ரில்லர் ஸ்டோரி எல்லாம் கேட்கறது, அது நம்மளுக்கு நைட்ல கனவா வரும்னு சொல்லி. அதனால தான் அவன் புலம்பியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால மட்டும்தான் அவன் புலம்பியிருப்பான். நீ ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாம போய் தூங்கு போ. Okay rose, I'm sorry உங்க ரெண்டு பேரையும் நைட்ல வந்து டிஸ்டர்ப் பண்ணதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பூமாரி, நீங்க எதுவும் திங்க் பண்ணிக்காதீங்க. ஜஸ்ட் நார்மல் தான், சரியா?
ஓகே விஜய், சரி நீங்க ரெண்டு பேரும் தூங்குங்க. Good night, bye. Good night.
என்ன ஆச்சுப்பா இந்த பூமாரிக்கு? வித்தியாசமா நடந்துக்குது இந்த பொண்ணு.
எனக்கு கூட அதான் விஜய் புரியல. இந்த தடவை அவ ரொம்ப ஓவரா ரியாக்ட் பண்றா. முன்னாடி இவ இப்படிலாம் இருக்கவே மாட்டா. இன்னைக்கு எனக்கே அவ ரொம்ப வினோதமா தெரியுதா. என்னடா இது, நம்ம பூமாரியா இது இப்படிலாம் பிஹேவ் பண்றாளே அப்படின்னு சொல்லி.
அவங்களுக்கு பயம் வந்துருச்சு போல. சஞ்சய் எங்க நம்மளை விட்டுட்டு போயிருவானோ அப்படின்ற பயம். அதனாலதான் இப்படி ஓவரா ரியாக்ட் பண்றாங்க. அதெல்லாம் எல்லா பொண்ணுங்களுக்கும் வருது, காமன் தானே. உனக்கே வருது இல்ல நான் ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட பேசினா? அதனாலதான் கண்டதெல்லாம் யோசிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ மேபி இருக்கலாம்.
சரி ஓகே மேடம், எனக்கு பயங்கரமா தூக்கம் வருது, தூங்கலாமா?
ஓகே.